ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். நான் இளங்கோவன் பேசுகிறேன். ஒரு ரெண்டு நாள் நேற்று சாயந்தரத்துலேருந்து ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் ஆசிரியர்கள் திமுக விற்கு ஆதரவா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஏன்னா ஒரு யாரோ ஒரு நல்ல மனுஷன் நம்ம மேலே இருக்கக்கூடிய அன்பிற்கு பாசத்திற்கும் கட்டுப்பட்ட ஒருத்தர் வச்சிருக்காரு. அப்படி இந்த கார் பண்ணி நம்ம லெட்ரு பேடில் உள்ள கார் பண்ணி நம்ம லெட்ரு பேட் எப்படியோ கசிஞ்சிருக்கு. ரைட், வாழ்த்துக்கள். ஆசிரியர் பெருமக்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் பெருமக்கள் ஒட்டுமொத்த ஆதரவு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொடரும் என்பதை இதன் வாயிலாக உறுதியளித்துக் கொள்கிறோம். மாநில தலைவர் சு வடிவேல் சுந்தர், மாநில ஒருங்கிணைப்பாளர் மா இளங்கோவன் அப்படின்னு இந்த இது மட்டும் கார் பண்ணி எல்லா பக்கமும் வந்துட்டு இருக்கு. இது வந்து பழைய செய்தி இல்லை, புது செய்தி தான். இது இப்போ உள்ள செய்தி தான். இப்போ லேட்டஸ்டாக இப்போ எஸ்ஜிடி தேர்வு நடந்துட்டு இருக்கேன், இப்போ விண்ணப்பிக்கிறதுக்கு உண்டான வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த டயத்தில் இருந்த செய்தி தான். அதனால தான் நான் என்ன பண்ணேன், அந்த கார் பண்ணதையே இது நூறு சதவீதம் உண்மை அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் என்னுடைய வாட்ஸ்அப்லையும் ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். நிறைய நண்பர் தலைவரும் வச்சிருந்தார். நிறைய நண்பர் கேட்டாங்க, என்ன சார் மூணு தூரம் பண்ணாங்களே, நீங்கள் திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கலாமா? இவ்வளோ தூரம் பண்ண பிறகு திமுக ஆதரவு தெரிவிக்கலாம், அதுவும் திமுகவுக்கு எதிராக நாற்பது தொகுதியில் நிற்கிறோம்னு சொன்னீங்க, இப்போ திமுகவுக்கு ஆதரவு தரீங்களே அப்படின்னா அது திமுகவுக்கு ஆதரவு தரோன்ற அந்த செய்தி உண்மைதான், அதில் மாற்று கருத்து இல்லை. நான் என்ன கேட்கிறேன், நான் திமுகவுக்கு ஆதரவு தர்றேன், ஆதரவு தரல அது அடுத்து. ஆனா இந்த செய்தியை எங்க சங்கத்திலேருந்து ஒரு இதை ஒரு செய்தி போடுறோம், திமுகவுக்கு ஆதரவு அப்படின்னு ஒரு செய்தி போடுறோம், ஆதரவு தர்றோம், அது கான்செப்ட் வேற. அது அதை கார் பண்ணி என்ன நடந்தாலும் இப்படி ஒரு செய்தியை போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கப்படுது. அப்ப நீ எதுக்கு கஷ்டப்பட்டியா? அப்ப நான் தெரியாம தான் கேட்கிறேன். அப்படி சொல்ற ஆட்கள்லாம் திமுகவுக்காக இறங்கி வேலை பார்த்துச்சுங்களா? கடந்த சட்டமன்ற தேர்தலில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கடந்து இறங்கி வேலை பார்த்தார்களா? வாக்கு சேகரித்தார்களா? வாக்களித்தார்களா? அல்லது வாக்குச்சீட்டாவது வைத்திருக்கிறார்களா அப்படின்றதுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனா இதெல்லாம் நாங்க செஞ்சோம், நாங்க இறங்கி வேலை பார்த்தோம். அப்ப இருக்கும் பொழுது திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆதரவு, இவங்க பாருங்க எப்படி இருக்கிறாங்க, நிலைப்பாடு எப்போ ஆளுக்கு ஒரு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. நாங்களும் திமுகவுக்கு இறங்கி இறங்கி வேலை பார்த்த ஆட்கள் வர நாடாளுமன்ற தேர்தலில் கூட திமுகவுக்காக இறங்கி வேலை பார்க்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. இன்னும் வெற்றியை பக்கபலமா இது பண்றதுக்கு இருக்கிறோம். ஆனா அது என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் முதல்ல. இதுதான் அந்த நாங்கள் கொடுத்த ஆளும் அரசிடம் நாங்கள் கொடுத்தது, சரிங்களா? இது வந்து என்னன்னு கேட்டால் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன திங்கட்கிழமை வந்து ஒரு கோரிக்கையை மட்டும் ஏற்றி கொடுத்தோம். அதற்கு முன்னதாகவே ஒரு பதினைந்து நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே நம்ம யூஜிடிஆர்பி தேர்வு எழுதிய பிறகே நம்ம கொடுத்துருக்குறோம், சரிங்களா? அப்ப இங்க பாருங்க, பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்படி ஒரு லெட்டரை கொடுத்துருக்கோம். ஆனா இதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டு வந்த லெட்டர் இப்பதான் கசிஞ்சிருக்கு.
இதுல என்ன கொடுத்துருக்கோம்னே தெரியாம கீழே இருக்கக்கூடிய கார் பண்ணி அனுப்பியிருக்குங்க. முத என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றது நம்ம சங்கத்தில் இருக்கக்கூடிய, ஏன்னா மாநில நிர்வாகிகளுக்கு தான் தெரியும், மாவட்ட நிர்வாகிகளுக்கு தெரியல, பொது வெளியிலே போட்டுருவோமே அப்படின்றதுக்காக அதை போட்டோம். நானே வச்சு விட்டேன், வந்து பாரு, நீ என்னத்தை கிளப்பி விடுறது, நானே கிளப்பி விடுறேன், நீ கிளப்பி விட்டல ரைட்டு, அப்படியே போகட்டும். என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டா, தேர்தல் நேரத்திலாவது எங்கள் தேவைகளை உணர்ந்து கொள்ள வேண்டி விண்ணப்பம். நடப்பு நியமன தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டிற்கும் கூடுதல் பணியிடங்களை அதிகரித்து வழங்க வேண்டுகிறோம். இப்ப நடப்புல இருக்கக்கூடிய இப்ப எழுதப்பட்டிருக்க யூஜிடிஆர்பி மற்றும் எஸ்ஜிடி எஸ்சிடில ஆறாயிரம் பணியிடங்கள் சொல்லியிருந்தாங்க, அறிவிச்சிருக்கிறது வேற. அப்ப இதெல்லாம் சேர்த்து ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்கள், காலி பணியிடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அந்த பணியிடங்கள்லாம் போடுங்க அப்படின்ற கோரிக்கை முதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை பாருங்க, தங்களுக்கு பேராதரவாக இருந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் ஆசிரியர்களுக்கு சலுகை மதிப்பெண்ணாக வருடத்திற்கு இரண்டு மதிப்பெண் வீதம் வருடத்திற்கு இரண்டு மதிப்பெண் வீதம் உயர்த்தி வழங்கிட வேண்டுகிறோம். வருடத்திற்கு அரை மதிப்பெண் கொடுக்குறீங்களே, இரண்டு மதிப்பெண் வழங்கிட வேண்டுகிறோம். அடுத்து இந்த இந்த கோரிக்கையை தான் இப்ப சேர்த்திருக்கோம். இந்த பதினொன்னு பன்னெண்டுல பதினொன்னு மூணுல இப்ப இந்த மூன்றாவது கோரிக்கையை சேர்த்துருவோம். நம்மளுடைய தம்பி ஒருத்தர் இருக்கிறாங்க, நம்ம நீண்ட கால போராளி, அவரு உள்ளிட்ட நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர் குறிப்பிட்டு எங்கள் கோரிக்கையை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாக நாங்கள் கோரிக்கையை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் நம்ம தம்பி அவருடைய கோரிக்கையை ஏற்றுதான் இந்த கோரிக்கையை இப்ப சேர்த்திருக்கோம். ஆனா இந்த கடிதத்தை இந்த கோரிக்கை இல்லாம ஆதரவு தரோம்னு இதே கையெழுத்தை போட்டு ஏற்கனவே கொடுத்திருக்கிறோம் ஆளும் அரசு கிட்ட அப்படின்றத தெளிவா சொல்லிக்கிறோம். இளங்கலை மற்றும் கல்வியியலில், இளங்கலை மற்றும் இளம் அறிவியல், அதாவது யூஜில மற்றும் கல்வியியல் பிஎட்ல நாற்பத்தஞ்சு விழுக்காட்டிற்கு கீழ் பெற்று, நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கீழே பெற்று டெட்டில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு, என்ன டெட்ல தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க, சான்றிதழ் கொடுத்துருக்கீங்க. நியமன தேர்வு மற்றும் பிஜிடிஆர்பி உள்ளிட்ட நிஜமான தேர்வு எழுத முடியல. சில பேர் நீதிமன்றங்களுக்கு போய் இது பண்ணாங்க, இருந்தாலும் இறுதி தீர்ப்புக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி அரசு கொடுத்துருச்சு, நீதிமன்றம் கொடுத்துருச்சு. பிஜிடிஆர்பி உள்ளிட்ட தேர்வுகள் எழுதவும் உரிய வழிவகை செய்திட வேண்டுகிறோம். இளங்கலை மற்றும் கல்வியல் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ்ல இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடியவங்க இப்ப தேர்வு எழுத முடியாத சூழ்நிலை, அப்படியே பிஜிடிஆர்பிக்கும் அந்த நிலை மாறுச்சுன்னா பெரிய கொடுமை அப்படின்றதுக்காக அவர்களுக்கு வழிவகை செய்திட வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி நேர்த்தியாக கேட்டிருக்கோம். அடுத்து மேற்காணும் நியாயமான கோரிக்கைகளை குறைந்தபட்ச கோரிக்கைகள் மேற்காணும் நியாயமான குறைந்தபட்ச கோரிக்கைகளுக்கு வழிவகை செய்ய வேண்டுகிறோம். சரி, ரைட், இது வரைக்கும் பாத்துக்கணும். என்னப்பா அப்படி இருக்குன்னா, அதாவது ஒரு காலத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படும். நாங்க நாங்க காலத்துக்கு தகுந்த மாதிரி இருந்தாங்கன்னா பச்சைந்தியா. இப்ப சூழல் இது. இப்ப நம்மளோட ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு கத்திட்டு இருந்தோம்னா தேர்வு எழுத போகும்பொழுதுலாம் பார்த்தோம்னா எத்தனையோ பேர் கார்ல வந்து இறங்குது. ஒரே மையத்துல ஒரே மாவட்டத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் இருக்குது. ஆனா போராட்ட காலத்துல வந்தது யாரு அப்படின்னு கேட்டா வரல. ஆனா எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்றது போல இப்ப நடப்பு தேர்வுல எத்தனை பேர் போராட்ட காலத்துக்கு வந்தாங்களோ அந்த போராட்ட காலத்துக்கு வந்திருக்கக்கூடிய மக்கள், எனக்கு தெரிந்த என்னுடைய நண்பர்கள் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் யூஜிடிஆர்பில பணி வாய்ப்பை எதிர்நோக்கி பணிக்கணியை அந்த வெற்றிக்கணியை பறிக்க தயாராக இருக்கிறாங்க. இந்த நேரத்துல நம்மளோட களத்துக்கு வந்தவங்க இந்த நேரத்துல இந்த தேர்வை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுடைய மனநிலை என்ன இருக்கும்? நீ வராதவனுக்கு எதிராக, நீ இதுவரைக்கும் யாருக்கு எதிராக செயல்பட்டதாக நீங்க நினைக்கிற மக்களுடைய எண்ணம், ஒவ்வொருத்தருடைய எண்ணம் சொல்றேன். இப்ப நாங்க ஒரு செயலை செயல்படணும், இவங்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்னா, இப்ப நான் அந்த தேர்வை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா யாருக்கு எதிராக போய் நம்மளோட களம் கண்ட ஆசிரியருக்கு எதிராக வாழவும் விட மாட்டீங்க, சாகவும் விட மாட்டீங்க, இப்பதான் பாஸ் பண்ணி வச்சிருக்கேன் அதையும் எடுக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி வந்துடும். அப்படின்றதுக்காகத்தான் இந்த நிலைப்பாடு. அடுத்து பாருங்க, மேற்காணும் நியாயமான குறைந்தபட்ச கோரிக்கைகளுக்கு வழிவகை செய்ய வேண்டுகிறோம். மேற்காணும் கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில், நல்லா கவனிக்கணும், மேற்காணும் கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில் நடப்பு நியமன தேர்வினையே நடப்பு நியமன தேர்வினை இறுதி தேர்வாக வைத்து, இப்ப நடக்கக்கூடிய இந்த தேர்வை இப்படியே லைஸ் இதோட ஃபைனல் பண்ணிட்டு இறுதி தேர்வாக வைத்து இனி எதிர்வரும் காலங்களில் வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு மூப்பு அடிப்படையில் முதலில் தேர்ச்சி பெற்றவர்கள், டெட்ல முதல்ல தேர்ச்சி பெற்றவர்கள் முன்னுரிமை என்ற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் ஆசிரியர்களுக்கு பணி வழங்க வேண்டுகிறோம். ஆவணம் செய்யுங்க அப்படின்னு சொல்ல, வலியுறுத்திட்டு வரல, வற்புறுத்திட்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்றத ஞாபகத்துல வச்சிருங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்றோம், நடப்பு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே, நோட் this point your honour, நடப்பு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே எங்களுக்கான உரிய அரசாணையை வெளியிட்டு எங்களை காக்கும் பட்சத்தில், எங்களை காக்கும் பட்சத்தில், எங்களை காக்கும் பட்சத்தில், அதாவது நடப்பு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே எங்களுக்கு உரிய அரசாணையை வெளியிட்டு எங்களை காக்கும் பட்சத்தில் எங்களது ஆசிரிய பெருமக்கள் ஒட்டுமொத்த ஆதரவு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே தொடரும் என்பதை இதன் வாயிலாக உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். இதுல என்ன தப்பு இருக்கு? ஏதாவது எழுத்து பிழை இருக்கா? இல்ல என்ன பிழை இருக்கா? சரியா? இதுதான். சரி, இதை ஏன் இப்ப ஏன் கொடுக்கணும்? இப்ப ஆசிரியருக்கான அரசு அப்படின்னு கேட்டா திமுக அரசு தான். இதே இது பாத்தீங்கன்னா ரெண்டு தரப்பா இருக்கு. நம்ம சங்கத்திலே பாத்தீங்கன்னா ரெண்டு வெவ்வேறு தரப்புல இருக்கு. ஒரு தரப்பு என்னன்னா சாஃப்டாவே போகுங்க. நம்ம தலைவர் உள்ளிட்ட நண்ப ஆசிரியர் பெருமக்கள், மாநில நிர்வாகி எல்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நேரடியாக அரசினுடைய பேச்சுவார்த்தை, நான் பேச்சுவார்த்தைக்கு எந்த பேச்சுவார்த்தைக்கும் போலப்பா, அவங்க தான் போவாங்க, பேச்சுவார்த்தைக்கு தான் போவாங்க. நம்ம வந்து ஒரு அதிரடி ஒரு அமைதி அப்படின்ற மாதிரி, அது யார் அதிரடி யார் அமைதியான பேச்சுவார்த்தை அப்படின்றது தெரியும். சரிங்களா? அடி அறிவாலயம் அடித்து விரட்டுது, அறிவாலயம் அடித்து விரட்டுது அப்படின்னா நம்ம அந்த கருத்தை பதிவு செஞ்சோம். கருப்பு சிவப்பு எங்களை கழுத்தை நெரிக்குது, அறிவாலயம் எங்களை அடித்து விரட்டுது அப்படின்றத நம்ம ஏற்கனவே பதிவு செஞ்சோம். அதே தலைவர் அவர்களுடைய போக்கு அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஆளும் அரசுக்கு இணக்கமாக இது பண்ணுச்சு. நம்ம ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக இது அறிவாலயமா இருக்கட்டும் எல்லா இடங்களுக்கும் வெற்றி பெற்ற பிறகு வெற்றி பெற்ற பிறகு எல்லா இடங்களுக்கும் போனோம், போராட்ட களத்தில் நின்னோம், எல்லா வேலையும் செய்தோம். அதனால இப்ப திமுகவுக்கு ஆதரவுனா எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி இந்த நேரத்தில் எங்களை காக்கும் பட்சத்தில் சீமான் அவர்கள் நமக்காக ஆதரவு தெரிவிச்சாங்க. தேனி மாவட்டத்தினுடைய வேட்பாளராக ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் ஆசிரியர் அவர்கள் குடும்பத்திலிருந்து அவருடைய மனைவியவே வேட்பாளராக நியமிச்சிருக்கிறார். கடலூர்ல ஒரு ஆசிரியர் சங்கத்தினுடைய மாநில தலைவரை நியமிச்சிருக்கிறாங்க. நன்றி கடன் பட்டவர்களாக நாங்கள் எப்பொழுதுமே இருப்போம்.
இதில் நடந்தது அண்ணா அண்ணா மன்றத்துல புறப்பி சந்திச்சது. திருக்குவளை, திருக்குவளையில முதல் முறையாக அவருடைய சொந்த மாவட்டத்திற்கு திருவாரூர்ல திருக்குவளையில் தான் சொந்த ஊருக்கு தளபதியார் அவர்கள் வரும்பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. இது போராட்ட களம், சரிங்களா? அப்ப நிறைய வேலைகள் பண்ணோம், நிறைய அதை பார்த்தோம். எல்லா பேருமே நமக்கு இப்போ மற்ற மற்ற கட்சியிலிருந்துலாம் நமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. எண்ணற்ற வேலைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனா இப்ப நான் இதுல முடிவை என்ன சொல்ல வரோம்னா, ஒரு வேலை இருக்கு அப்படின்னா, இப்ப கடந்த கால ஆட்சி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே ஆட்சியில நமக்கு வச்சு செய்தார்கள். நம்ம வச்சு செய்தார்கள் அப்படின்னா நம்ம வச்சு சொல்லி வச்சுட்டு செஞ்சோம். அதே பதினொன்று பாருங்க, அதே பதினொன்று மூணு பாருங்க, எப்படி வருது பாருங்க தேதி. எல்லாருக்கும் அப்பதான் பாக்குறேன் நான். அதே பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எப்படின்னு பாருங்க. நாம மூணு மூணு ஒன்று மூணு ஒன்று நாம போட்டதுதான் மிச்சம் நமக்கு. அதை பாருங்க, நம்ம தெளிவா சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழக சட்டமன்ற தேர்தல் ஆதரவு தீர்மானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, சரிங்களா, பதினொன்னு மூணுல ஆதரவு தீர்மானம் போட்டோம். எதிர்வரும் திமுகவிற்கு நாங்கள் பேராதரவு தெரிவிக்கிறோம், சூரியக்காரர்களுக்கு வேட்டு வைப்போம், உதய சூரியனுக்கு ஓட்டு வைப்போம் என்ற அடிப்படையில உங்களுக்கு ஆதரவு தருகிறோம், திமுகவுக்கு நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் வெற்றி அடைவதற்கு ஆதரவு தருகிறோம்னு சொன்னோம். அது மட்டும் இல்ல, ஆப்போசிட் தரப்புல போய் உங்களுக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டு வந்தோம். அதுவும் நிறைய பேருக்கு தெரியும். அப்படி ஒவ்வொன்றும் இடம் இல்லை, எல்லா இடங்களுமே சிவகங்கை, தேனி, மதுரை, தருமபுரி, தருமபுரியில் எடுத்தது, ஆலங்குடி, சும்மா ஒன்னு ரெண்டு பேர் இல்லை, எல்லா இடங்களையும். முகமது அபுபக்கர் கடையநல்லூர் தொகுதியில் திமுக வேலை பார்த்தது, தெரு தெருவா வீதி விளங்கி சூரியக்காரர்களுக்கு ஓட்டு வைப்போம், சூரியக்காரர்களுக்கு வேட்டு வைப்போம், சூரியனுக்கு ஓட்டு வைப்போம் அப்படின்ற அடிப்படையில் சிவகங்கையில போய் இது பண்ணது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரோடு சித்தோட்டில் போய் அதற்குண்டான களப்பணியில் இருந்தது. முதல் முறையா பிரச்சாரமே திருவாரூர்ல தான் முதல் பிரச்சாரமே ஆரம்பிச்சார். திருவாரூர்ல தான் திமுக தேர்தல் பிரச்சாரத்தை முதல் பிரச்சாரம் முதல் மேடையில் ஆரம்பிக்கிறார். அந்த பிரச்சாரத்திலே நானும் தலைவர் மற்றும் திருவாரூர் மாவட்ட நிர்வாகி எல்லாம் போய் கலந்துட்டு, ஆனால் டி ஆர் பி ராஜா அவர்கள் அங்க இருக்கிறாங்க. மன்னார்குடியில் தொடர்ந்து மூன்று முறை வெற்றி பெற்றவர், தற்சமய அமைச்சராக இருக்கிறார். சரிங்களா? அப்ப இவர்கள் எல்லாம் போய் ஆதரவு தெரிவிச்சு எல்லா இடங்களிலுமே எல்லா மாவட்டங்கள்லையுமே, கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியில் அன்பரசு அவர்கள், கள்ளக்குறிச்சி ராஜா இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லா இடங்களுமே எல்லா மாவட்டங்கள் எல்லா தொகுதியும், தருமபுரி திருத்தலங்கம் சுப்பிரமணிய அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு நேரடியாக வேட்பாளரை கிட்டத்தட்ட ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல நூத்தி எழுபத்தி மூணு வேட்பாளர்களை சந்திச்சோம். கோடச்ச போட்டு நிக்கிறாரே இந்த தொப்பிக்காரர் யாருன்னு தெரியுதுங்களா? இவர் தான் நம்ம மாநில பொருளாளர் ஹரிகரசுதன். இன்னைக்கு மூவாயிரத்தி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எஸ்ஜிடி வகுப்பு மிக நேர்த்தியாக யாரும் தமிழகத்திலே கொடுக்காத கொடுத்துருக்கானே அந்த பையன் தான் வந்து மாநில பொருளாளர். சரிங்களா? இருக்காருல அவரு. அடுத்து புதுக்கோட்டை தலைவருடைய சொந்த மாவட்டத்தில் நானும் போய் கலந்துட்டு இருந்தாங்க. நான் என் மாவட்டம் மதுரை, புதுக்கோட்டை, திருச்சி, சிவகங்கை, நான் கிட்டத்தட்ட பதினைந்து மாவட்டங்கள்ல போய் நான் மட்டுமே தனியாக போய் கலந்துருக்கேன். தலைவர் அப்படிதான் பதினேழு மாவட்டங்கள்ல தலைவர் கலந்துக்கிட்டார். என்னை விட அதிகமாக கலந்துக்கிட்டாப்புல. ராஜபாளையத்தில் அவர் போனார். இது பாருங்க, அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்காக பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில போய் அவருக்கு ஆதரவாக தீர்மானம் தீர்மானம் நிறைவேற்றினாங்க. திருப்பூர்ல போய் அங்க போய் ஒருத்தர் ரெண்டு பேர், நாலு பேர், அஞ்சு பேர், பத்து பேர், இருபது பேர், பெரும் திரளாக பெரும் திரளாக போய் கலந்துட்டு வேட்பாளர் சந்திக்கும் பொழுது ஒரு இருபது பேர் பத்து பேர் தான் அனுபவிப்பாங்க. அவங்கள சந்திக்கும் பொழுது அங்கே கொடுக்குறோம் துண்டு பிரசுரம் எல்லா இடங்கள்லையும். நம்ம பிரத்யேகமாக ஏற்படுத்தப்பட்ட குப்பம் தொகுதி, இப்படி எல்லா தொகுதியிலையும் திருச்சி திருச்சியில் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் தலைமையில் அண்ணன் வடிவேல் அவர்கள், வடிவேல் ரோகிணி அவர்களுடைய ஏற்பாட்டில் இதில் போய் இது பண்ணி அவங்கள இது பண்ணோம். அடுத்து திருச்சி திருவரங்கத்தில் செல்லும் இடமெல்லாம் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதாகையை ஏந்திட்டு திருத்தணி தொகுதி, சரிங்களா, திருத்தணி தொகுதியில இது பண்ணது. இப்படியே போயிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். பொன்னாகரம் தொகுதி, கரூர் தொகுதி, அரவக்குறிச்சி, சரிங்களா. இதில் பாதி பேர் எங்களுக்கு எதிராக தெரிஞ்சாலும் உள்ளதா இருக்குது. இதை பாருங்க, தலைவர் தலைவர் இருக்கிறாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர். அவர் எங்க நிற்கிறாரு, இந்த போர்டு எங்க இருக்குன்னு பாருங்க. அப்போ அவர் சென்ற இடமெல்லாம் அவர் சென்ற இடமெல்லாம் சரிங்களா, அந்த அளவுக்கு மிக நேர்த்தியாக கொண்டு போய் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை சதவீதம் ஓட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். வெறும் மூன்று சதவீத விழுக்காட்டில் தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்ப எங்களுடைய பங்களிப்பு எவ்வளவு தூரம் இருந்தது. தனியா நம்ம சங்கத்திலிருந்து தனியா பிட் நோட்டீஸ் வர மாவட்ட வாரியா தனித்தனியா அடிச்சாங்க. தேர்தல் கணக்கு காட்டணும், அது ஒரு பஞ்சாயத்து. எத்தனை லட்சம் செலவழிச்சு தெரியுமா? எத்தனை லட்சம் செலவழிச்சு, அத்தனை லட்சம் எங்கள் லட்சிய பாதையை அடைய வேண்டும்ன்றதுக்காக இதெல்லாம் போய் கொண்டு போய் அவங்க தேர்தல் கணக்கில் ஏற்றணும். ஏன்னா தேர்தல் கணக்கில் வேற மாதிரி போயிடக்கூடாதுன்றதுக்காக ஒவ்வொருத்தருடைய தேர்தல் கணக்குலையும் கொண்டு போய் நாங்கள் போய் ஏற்றணும். ராஜபாளையம் தொகுதி, ராஜபாளையத்தில் வந்து அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களை போய் தலைவர் அவர்களை சந்திச்சு நேரடியாக அங்கே போய் நின்று பேசி அவ்வளோ தூரம் மிகப்பெரிய அளவில் குணசேகரன் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சிவகங்கை தொகுதியில் இருக்கார். அவர் கூட்டணி கட்சிகள் எல்லா பேருமே மணப்பாறை அவரும் கூட்டணி கட்சிக்காரர். எல்லா இடங்களையும் நூத்தி எழுபத்தி மூணு வேட்பாளர் பெண்கள்லாம் மகளிர் அணி நிர்வாகிகள் வீடு வீடா போய் தெரு தெருவா போய் அவ்வளவு தூரம் வேலையை பார்த்து நாங்கள் மக்களுக்கு இந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை மதுரையில் களப்பணியாற்ற மகளிர் களப்பணியாற்றுறது, தேனி தேனி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தேனி இது வேதாரண்யம், வேதாரண்யத்தெல்லாம் அவ்வளவு புடைசூழ மாடியெல்லாம் ஏறி நிற்பாங்க. கர்ணம் தப்புனா மரணம் அப்படின்ற மாதிரி. அப்ப அந்த அளவுக்கு நாங்கள் போய் ஜெயம் கொண்டோம். சரிங்களா? இதுதான் முதல் முறையாக திமுகவினுடைய திமுகவினுடைய தேர்தல் பணிக்குழு அப்படின்னு என்னென்ன கோரிக்கை கோரிக்கைகள் என்ன சொல்லுங்க, தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் முதல் முறையாக கோரிக்கையை போடும் பொழுது முதல் முறையாக நானு, தலைவர் என் ஆர் முருகன், ஏகாம்பரம், சிவகுமார் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள் போனோம். யாரும் தெரியல, அக்கா கனிமொழி அக்கா அவர்கள் மாநில பொருளாளர், சாரல் ஐஏஎஸ் அகாடமியினுடைய நிறுவனர். இன்னைக்கு மூவாயிரத்தி இருபத்தாறு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு டெஸ்ட் பேட்ச் எஸ்ஜிடிக்கு. ஒட்டுமொத்தம் டெஸ்ட் பேட்ச் ஆயிரத்தி இரநூறுவா ஆறாயிரத்தி இருபத்தாறு ரூபாய்க்கு மொத்தமும் கொடுத்துட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட நன்மை உண்மையில நன்றி தர நன்றி சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேருக்கு ஒரு அரியது ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறார். அவர் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் போய் கலந்துக்கிட்டார். இப்போ சாதாரணமாக எவனோ வச்சிருக்க பயிற்சி மையத்தில் எங்கேயோ போய் இது பண்ணுங்கன்னு சொல்ல எங்கேயும் போய் கோர்த்து விடல. நமக்காக களம் கண்டவர் பல ஆண்டுகளுக்கு முன்னதாகவே, சரியா, தலைவர் அவர்கள். அடுத்து திருச்சியில திருவாரூர்ல இவர் வேட்பாளராக முதல் முறையாக அன்பில் மகேஷ் அவர்கள் வேட்பாளராக, அமைச்சராக இல்லை, வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்டு முதல் பிரச்சாரத்துக்கு போகும் பொழுது திருச்சி மாவட்டத்தில் வடிவேலு ரோகிணி அவர்கள் மற்றும் திருச்சி மாவட்ட நிர்வாகிகள் அண்ணன் பிரபாகரன் உள்ளிட்டவர்கள் நேரடியாக வேட்பாளராக இருக்கும் பொழுதே போய் களத்தில் ஆதரவு தெரிவிச்சிட்டோம். சரிங்களா? ஜெயிச்ச பிறகு இல்லை, வெற்றிக்கு பின்னாடி ஒட்டி கொண்டவர்கள் அல்ல நாங்க. வெற்றிக்கு பின்னாடி போய் ஒட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு இருக்க ஆள்கள் கிடையாது. முத்தமிழறிஞர் தலைவர் அவர்கள், அடுத்து மற்றும் நம்மளுடைய மாநில தமிழக முதல்வர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் மற்றும் அவர்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லாரும் சுவர் விளம்பரம் பண்ணது மட்டும் சுவர் விளம்பரம், சூனியக்காரர்களுக்கு வெட்டு வைப்போம், உள்ளாட்சியை உத ஊழலாட்சியை உதறி தள்ளுவோம், உதய சூரியனுக்கு வாக்கே அள்ளுவோம்னு செவர்ல எழுதி போட்டு செவர் விளம்பரம். ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தேர்வு தேர்ச்சி பெற்ற நலச்சங்கம், சரிங்களா, இலவசமாக பயணி அந்த இதெல்லாம் போட்டு பதிவெல்லாம் போட்டு நூற்றி பதிமூணு பார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படின்ட்டு. இப்போ தலைவர் இவர் எங்கெங்கெல்லாம் வந்தாரோ அத்தனை இடங்களை பாருங்க, எல்லாம் மாஸ்க் போட்டு கொரோனா காலத்தை உயிரை பணைய வச்சுட்டு எல்லா மக்களும் போய் வேலை பார்த்தோம். எதுக்கு வேலை பார்த்தோம்? சரி, இது ஆசிரியருக்கான அரசு, இது ஆசிரியருக்கான அரசு, நம்ம இந்த அரசு வந்தோடனே நமக்காக நல்லது செய்யும் கண்டிப்பாக. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு கலைஞர் அவர்கள் எப்படி எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி பண்ணாங்களோ அது மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டுக்கு டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி அடிப்படையில் போடுவாங்க, ஊழல்ன்றது இருக்காது, ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் தருமபுரியில் ஏற்கனவே அரியலூரில் பார்த்தோம்னா இது தருமபுரியில் தனியாக அவங்க அடிச்சது நம்ம சங்கத்தை போட்டு இது நம்ம சங்கத்துடைய பிரத்யோகமாக அடிச்சு கிட்டத்தட்ட பத்தாயிரம் நோட்டீஸ் அடித்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். ஃப்ளக்ஸு, பதாகை, துண்டு பிரசுரகம், சரிங்களா, இது லித்தோ போஸ்ட் ஒட்டுறது யாரு பாருங்க, மாநில தலைவரே வந்து ஒட்டுறாரு, சரிங்களா. அப்ப இந்த அளவுக்கு ஒவ்வொரு தெரு தெருவா தெரு தெருவா தெரு தெருவா போய் வீதி வீதியா வீதி வீதியா இவ்வளவு தூரம் நாங்கள் பண்ணி ஒரு வெற்றி, இந்த வெற்றிக்கு நாங்கள் பக்கத்தில் நின்றுருக்கோம், வெற்றிக்கு ருசிப்பதற்கு நாங்கள் பெரும் அளவிற்கு நாங்கள் பாடுபட்டிருக்கோம் அப்படின்றத அழுத்த திருத்தமாக சொல்லிக்கிறோம். அது அவங்களுக்கும் தெரியப்படுத்திட்டோம். அதெல்லாம் ஃபைல் பண்ணி இது ஒரு ஐம்பது பக்கம் மட்டும்தான் இப்போ நான் என்னால் ஏற்ற முடிஞ்சுச்சு, இப்போ இம்மீடியட்டாக போடணும் அப்படின்னு சொன்னதுனால, சரிங்களா. அப்படி இருக்கும் பொழுது இப்போ எங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக எங்களுக்கு ஒரு நல்லதொரு விடிவை சொல்ல வேண்டும். ஏற்கனவே கடந்த காலத்துல எப்படி அவங்ககிட்ட சொல்லிட்டு ஆப்போசிட் அது நமக்கு, அதாவது இந்த அரசை வீழ்த்தக்கூடியது எது, அதிமுக வீழ்த்தக்கூடியது எது அப்படின்னு பார்க்கும்பொழுது திமுகவோடு கைகோர்த்து நம்ம இது பண்ணோம். அப்ப திமுக அரசு இந்த நேரத்திலாவது, சரிங்களா, திமுக அரசு இந்த நேரத்திலாவது கண்டிப்பாக உணர்ந்து இந்த ஆசிரியர் பெருமக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றினால் நிச்சயமாக எங்கள் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இருக்காது. ஒருவேளை எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாத பட்சத்தில் இந்த வாட்ஸ்அப்ல போய் கமாண்ட் கொடுக்கறது, யூடியூப்ல போய் கமாண்ட் கொடுக்கறது, அங்க போய் இவங்கெல்லாம் நாசமா போக, இந்த ஆட்சியெல்லாம் வழங்காம போக, இவங்கெல்லாம் உலமா இது பண்றாங்களே, எல்லா பேருமே கத்துறாங்களே, மகளிர் உரிமை தொகை கத்துதுங்க, இலவச பயணம் கத்துதுங்க, ஆசிரியர்கள் கத்துதுங்க, அரசு ஊழியர்கள் கத்துதுங்க, ஓய்வூதிய திட்டம் கத்துதுங்க, நர்ஸு கத்துதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஓரமா நின்று கத்திக்கொண்டு போக மாட்டோம்.
கத்த விடுவோம், கதற விடுவோம். எப்பேற்பட்ட சக்தி வந்தாலும் நாங்கள் அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். ஏனால் நாங்கள் பாடம் படித்ததே நாங்கள் படித்ததே மாலை நேர பல்கலைக்கழகம் என்று சொல்லக்கூடிய திமுக தலைவர் கலைஞரிடமிருந்தான் கற்றுக்கொண்டோம். அதனால் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சா நன்றியை தெரிவிப்போம். இல்லை என்றால் இதுவரை கற்றோம், கற்பிப்போம். நன்றி.